மாவட்டத்திட்ட பகைச்சிருக்கேன். அவன் ஈக்க ஆளுன்னு என்ன சொல்லி மாவட்டம் ஒரு வாட்டி வீட்டுல என்ன அசிங்கமா கேட்டாரு. அந்த அளவுக்கு கேட்டு அந்த பொம்பளை கூட உனக்கு செய்யல எலெக்ஷன், அந்த பொம்பளை கூட உனக்கு எலெக்ஷன்ல வேலை செய்யல, செய்யவே கூடாதுன்னு.
விடு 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 விடு.
நாங்க நின்று ஒரு ஒரு ஏரியாவை எம்எல்ஏ வந்தா நம்ம நல்லா இருக்கலாம்னு பார்த்தேன். நீங்க வந்து ஒண்ணு நாங்க ஒன்னும் சந்தோஷமா வாழ, என் குடும்பத்துக்கு ஒண்ணும் இதை செய்ய அதை செய்யுங்கன்னு சொல்ல, உங்களுக்கு நல்லது கேட்டதுக்குலாம் நாங்க வந்து சொல்லல. ஒரு அவமானப்படுத்துறது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி ப்ரோக்ராம நம்ம வந்து நாளைக்கு திமுக நான் செஞ்சா திமுக போட்டு, அவன் செஞ்சா பாட்டாளி மக்கள் கட்சி போட்டு, நாளைக்கு போய் என்ன சொல்லுவான், நீங்க பண்டு கொடுத்தன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் ராமதாஸ் பண்டில் எடுத்துன்னு வந்து செஞ்சேன்னுவான்.
அப்படிதான் சொல்றான்.
ஆனா ராமதாஸ் பண்டில செஞ்சா நாங்க கலெக்டரை பார்த்து செஞ்சேன், எவன் எனக்கு செஞ்சான்? அவன் ஸ்டேட்டஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக தளபதியை பத்தி போடுவான். அவன் என்கிட்ட இருக்குது எல்லா ரெக்கார்டும். இது சைக்கிள் சின்னத்துக்கு எப்படி தெரியுமா கும்பலா சேர்ந்து ஓட்டு கேட்டானுங்க. நாங்க போய் ஒரு ஒரு காலையும் எம்பிக்கு ஜெயிக்கணும்னு சொல்லி காலில் விழுந்தோம். நீ எலெக்ஷன்ல நீங்க போய் ஒரு ஒரு தொகு ஒரு ஒரு மக்களுக்கும் போய் காலில் விழுந்த, எங்க எம்எல்ஏ போடுங்கம்மா, நாங்க இதை செஞ்சு தரோம் அதை செஞ்சு தரோம். ஜெயிக்க வைக்கிற ஜெயிக்க ஒண்ணும் வைக்கல. எனக்கு ஒண்ணும் கட்சியில ஒண்ணும் நீங்க ஒண்ணும் பெருசா ஒண்ணும் எதுவுமே எடுத்து செஞ்சு தரல எங்களுக்கு. ஆனா இருந்தாலும் இன்னும் கட்சி கட்சி கட்சின்னு 30 வருஷமா திமுக வச்சு காட்டுறேன் நான். பேண்ட் கிடையாது எனக்கு, ஒரு பேண்ட் கிடையாது. 30 வருஷமா திமுக வச்சு காட்டுறேன் நான். இவ்வளவு கட்டி எனக்கு என்ன பலன்? இந்த அவமானப்படுத்திட்டீங்கல்ல, இனிமேட்டு நான் ஊர் உள்ள எப்படி தலை காட்ட முடியும்? என்னால ஒரு தெருவுக்கு என்னால போக முடியுமா? போக முடியுமா சொல்லுங்க. உங்களுக்கு அந்த பொம்பளை வேணும்னா வச்சுங்க. ஏன் கிளை நான் கிளை செயலாளர், ஏன் வார்டில் வரதுக்கு நீங்க யார் ஃபர்ஸ்ட்? நான் கிளை செயலாளர் எனக்கு அதிகாரம் இருக்குது, என்ன கேட்கறதுக்கு வரவே கூடாது.
பேச பேச விடு விடு.
நானு எதை வேணாலும் எனக்கு செய்யறதுக்கு உரிமை இருக்குது. திமுக சட்டத்திட்டம் எனக்கு தெரியும். நான் கிளை செயலாளர், என்ன கேட்காத வந்ததே ஃபர்ஸ்ட் தப்பு. அவன் பாட்டாளி மக்களை வச்சு நீ எப்படிங்க போவீங்க? நீங்க எப்படி போவீங்க சொல்லுங்க. நான் எப்படி ஊர்ல போக முடியும்? ரோட்ல படுத்து செத்துருவான்ற செத்தா கூட பரவாயில்லன்னு போற. அப்ப வந்து உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு நாங்க வேலை செய்யறது ஆண்டவருக்கு செய்யற கலைஞருக்கு செய்யற துரோகம். அது துரோகம். உண்மையாவே நான் சொல்றேன், கலைஞருக்கு செய்யற துரோகம். இதோட உன் மூஞ்சில முழிச்சாலுமே நான் சத்தியமா செத்து போறதுக்கு சமம். உன் மூஞ்சில முழிக்கிறதே இனிமேல் பாவமா நினைக்கிறேன். கட்சிக்காரன் அவமானப்படுத்திட்டு நீ சந்தோஷமா வாழ்ந்தா குடும்பத்துல நீ நல்லா வாழ்ந்துருவியா? நீ என் வயிற்று இதோட அழிஞ்சிடுவியா நீ?
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.